அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் மிக அற்புதமான ஒரு உற்சவம் எங்கே நடக்கிறது என்று சொன்னால், அத்திகிரி என்று சொல்லப்படுகின்ற சத்தியவிரத கஷேத்திரமாகிய புண்ணியகோடி விமானம் எங்கே இருக்கிறதோ அந்த திருத்தலத்திலே. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் காஞ்சிபுரம். அந்த காஞ்சி வரதனுக்கு நாளைய தினம் ஆனி சிரவணம் இல்லையா, ஆகையினாலே அவருக்கு விசேஷமான ஜேஷ்டாபிஷேகம் நடைபெறுகிறது. காஞ்சி நிவாசம் கமனீய காத்திரம் கிருபாதிபூர்ணம் கருணாநிவாசம் வேதாந்த வேத்தியம் விசத பிரபாவம் வேதாந்த சாரம் வரதம் நமாமி. ஆறு வார்த்தைகளை அன்றைக்கு ராமானுஜருக்கு கொடுத்தவன் வரதன். ஆறு வார்த்தை. ஆறு என்பதற்கு இந்த வழியிலே செல்ல வேண்டும். ஆறு என்றால் வழி, ஆறும் பேரும் அவனே என்று உபாய உபேயமான அவன் எளிய மக்களுக்கு காட்டி கொடுத்தான். அதைத்தான் ராமானுஜர் எம்பெருமானார் தரிசனமாக அதை பிரகாசப்படுத்தினார். அந்த வரதன் ஏனென்றால் வேற யாருக்கும் இந்த வரதன் என்கின்ற பெயர் கிடையாது. அவனுக்கு பொதுவாகவே பகவானுக்கு அருளாளன் என்கிற பெயர்தான் இருக்கும். ஆனால் காஞ்சிபுரத்திலே இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு அருளாளன் என்கிற பெயர் கிடையாது, பேர் அருளாளன். அவனை விட அருளை தருவதற்கு யாரும் கிடையாது. அதனால தான் வரதத்தோடு இருக்கிறான். ஹஸ்தத்தில் பகவானுக்கு ரெண்டு விதமான ஹஸ்தம் இருக்கு. ஒன்று, நான் உன்னை காப்பாற்றுகிறேன், என்னுடைய திருவடியிலே சரணாகதி செய்ய வேண்டும் என்று சகல உயிர்களுக்கும் அபயம் கொடுக்கக்கூடிய, அச்சத்தை நீக்கி அபயம் தரக்கூடிய அபய ஹஸ்தம். அது பகவானுடைய திருவடி பாரத்திலே கம்பீரமாக ஒரு தந்தையின் நிழலிலே தனையன் எப்படி இருப்பானோ, ஒரு ஆலமரத்தினுடைய விருட்சத்திலே இந்த உயிர்களெல்லாம் எப்படி குடுமையோடு இருக்குமோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். ஆனால் வரம் வேண்டும் அல்லவா, வரம் தரும் பெருமாள். அதனால தான் என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னால், திருவரங்க பெருமாள் அரையர் இசையிலே மிகவும் லயித்து கிடந்த காஞ்சி வரதனிடத்திலே சென்று ஒரு வரம் கேட்டார். அவரே தரேன்னு சொல்லிட்டார். இவர் கேட்கல, உனக்கு என்ன வேணுமோ கேள் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி கேட்க தூண்டினார் திருவரங்க பெருமாள் அரையர். உடனே வரதன் உனக்கு என்ன வேணும்னு கேட்கும் பொழுது அவர் சொன்னார், ராமானுஜனை தந்திரொழ வேண்டும், ராமானுஜரை தந்திரொழ வேண்டும். இப்போ அவருக்கு தயக்கம் வந்துருச்சு. ராமானுஜனை விட்டு எப்படி பிரிவார் அவர்? எங்கேயோ வட நாட்டிலே காசியிலே அவர் வனாந்திரங்களிலே அலைந்து கிடந்த பொழுது ஒரு வேடுவனாகவும் வேடுவச்சியாகவும் அந்த தாயாரும் பெருமாளும் அந்த தனையனை தாங்கி வந்து புண்ணியகோடி விமானத்தை காட்டியவர்கள் அல்லவா. அங்கேருந்து அவர்களுக்குத்தானே அந்த தீர்த்த கைங்கரியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். விட்டுடுவாரா? ஆனாலும் கூட சொன்ன வாக்கை காப்பாற்ற வேண்டுமே அப்படி என்பதற்காக திருவரங்க பெருமாள் அரையரோடு அவருக்கு திருவரங்க அனுப்பி தந்த தியாக செம்மல் அவர்.
அதனால தான் ஓங்கி உலகளந்த உத்தமன், தன்னையும் தாழ விட்டு கொண்டு தன்னுடைய நிலையையும் கருதாது எவன் ஒருவன் பிறருக்காக தியாகம் செய்கின்றானோ அவனுக்கு உத்தமன். வாமன நம்பி என்னட்டு ஆழ்வார்களெல்லாம் பாசுரம் பாடுகின்ற அந்த நம்பி என்கிற அந்த குணபூர்த்திக்கு ஒரு பெருமாள் இருக்கிறார் என்று சொன்னால் காஞ்சிபுரம் பெருமாள் தான். அப்படிப்பட்ட காஞ்சிபுரம் பெருமாளுக்கு நாளைய தினத்திலே ஜேஷ்டாபிஷேகம் நடைபெறுகிறது. ஆணி சிரவணம், அந்த திருவோணம் இருக்க வேண்டிய நாள், அங்கேதான் இந்த அலங்கார திருமஞ்சனம் நடைபெறுகிறது. காலையில் நித்தியப்படி திருவாராதனம் நடந்த பின்னாடி பெருமாள் அந்த உத்தரவேதியினின்றும் திருமலையில், திருமலைன்னா அந்த அத்திகிரின்னுட்டா அதுக்கு பேர் திருமலைன்னுட்டு பேர், படியேறி மேலே போய் பெருமாளை பார்க்கணும். அந்த மண்டபத்திலே அந்த துவாரபாலகர்களெல்லாம் இருப்பார்கள் இல்லையா, அதுக்கு முன்னாடி அந்த முன்மண்டபத்திலே கோலப்படிகட்டிலே அவர் எழுந்தருள்வார். அங்கு பெருமாளுடைய மேலே இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய அந்த சொர்ண கலசங்கள் அதெல்லாம் களையப்படும். அந்த உபயநாச்சிமார்களுடைய கலசங்களும் களையப்பட்டு அந்த தேவஸ்தான அதிகாரிகளிடம் பழுது பார்த்து சுத்தம் செய்வதற்காக ஒப்படைக்கும். அவர்களெல்லாம் ஒப்படைப்பார்கள். அந்த பெருமாளுக்கு முன்னாடி ரெண்டு திரைகள் இடப்படும். பிறகு பால், தயிர், தேன், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், வெட்டிவேர், பரிமளங்கள் சேர்த்த சுத்த தீர்த்தத்தினாலே அந்த பெருமாளுக்கும் நாச்சிமார்களுக்கும் ஏகாந்த திருமஞ்சனம். அதுதான் இந்த ஜேஷ்டாபிஷேகத்தில் விசேஷம். ஏகாந்த திருமஞ்சனம் நடைபெறும். இந்த வருடத்திற்கு இந்த மாதிரி இந்த ஏகாந்த திருமஞ்சனம்ங்கிறது இந்த ஜேஷ்டாபிஷேகம் ஆனி சிரவணத்தின் போது மட்டும்தான், அந்த உற்சவத்தன்று மட்டும்தான். மற்றைய நாட்களிலே சந்தனம் தீர்த்தத்தால் தான் திருமஞ்சனம். அதே போன்று கவசங்களை களைந்து நடக்கும் திருமஞ்சனமும் இந்த நாளில் தான். பாக்கியெல்லாம் கவசத்தோடு தான் நடக்கும். அந்த திருமஞ்சனமான பின்னாடி அந்த திரு அபிஷேகத்தை மட்டும் முன்னடியாக சுத்தம் செய்து போர்வையெல்லாம் சமர்ப்பிப்பார்கள். அதற்கு பின்னாடி பெரிய மணி, அந்த பெரிய மணி சேவித்து அற்புதமான அமுதுபடிகள் அவைகளெல்லாம் பிரசாதமாக நிவேதிக்கப்படும். அதையெல்லாம் அமுது செய்தருள்வார் பெருமாள். ஆண்டாள் சொன்னா இல்லையா, ஒன்று நூறு ஆயிரமாக கொடுத்து பின்னுமாளும் செய்கவன் அப்படின்னுட்டு. அப்படி நிறைய பிரசாதங்கள், இந்த பிரசாதங்களெல்லாம் அமுதுபடியாகும். பொதுவாக சாதாரணமாக இந்த ஜேஷ்டாபிஷேகத்திலிருந்து ஒரு மண்டல காலம் பெருமாளுக்கு உற்சவம் நடக்காது. அந்த கவசங்களுக்கெல்லாம் பச்சை கற்பூரம் கலந்த சந்தனமும் உள்சாத்து வஸ்திரமும் சமர்ப்பிக்கணும் இல்லையா, அது அப்புறம் நல்லா உலரணும், அதுக்காக அவசா அவகாசம் வேணும். ஆனால் வர விசேஷங்களெல்லாம் வரிசையாக வருது. திருவாடிப்பூரம் திருக்கல்யாண உற்சவம் வருது, கஜேந்திர மோட்ச கருடோற்சவம் வருது, ஆழ்வார்கள் ஆச்சாரியர் சாத்துமரை வருது, இதெல்லாம் நடுவில் வருது இல்லையா? அத்துடன் கோடை உற்சவம் வருது இல்லையா? ஆகையினால இந்த உற்சவங்களெல்லாம் எந்த விதமான இடையூறின்றி நடக்கும்படியாக இருக்கும். அப்படிப்பட்ட காஞ்சி வரதனுக்கு நடக்கக்கூடிய ஜேஷ்டாபிஷேகத்தை போய் கலந்து கொள்ளலாம். அப்படி கலந்து கொள்ள முடியாட்டியும் இருந்த இடத்திலிருந்து கண்களால் அந்த திருமஞ்சனத்தை நாம் சேவித்து அழகான அந்த பாசுரம் ஒன்று, அந்த பாசுரத்தை சொன்னா போர். என்ன சொல்றார் ஆழ்வார்? என் நெஞ்சமேயான் என் சென்னியான் தான் அவனை வன்னெஞ்சம் கீண்ட மணிவண்ணன் முன்னம் சேய் ஊழியான் ஊழி பெயர்த்தான் உலகேத்தும் ஆழியான் அத்தியூரான். அழகா சொல்றார், ஆழியான் அப்படின்னு சொல்றார். கையில அந்த சக்கரத்தை வைத்து கொண்டு இருக்கிறாராம். ஆழியான்னா சக்கரத்தாழ்வார் மட்டும் குறிக்காது, பெருமாளையும் குறிக்கும். சக்கரம் வச்சிருக்கக்கூடிய பெருமாளையும் குறிக்கும். ஆழியான் அத்தியூரான். அத்தியூரான்னா அத்திகிரியிலே இருக்கக்கூடிய அந்த வரதராஜ பெருமாள். அவன் யார்? உலகமேத்தும் ஆழியான், உலகமேத்தும் அத்தியூரான். எப்பேற்பட்ட பெருமாள் தெரியுமா? ஊழி பெயர்த்தான். ஊழியை பிரளய காலத்திலே இந்த உலகங்களையெல்லாம் காப்பாற்றினான். அப்படிப்பட்ட அப்படி அந்த பெருமாளை நினைத்து இந்த ஆழ்வார்கள் பாடிய அந்த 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 பெருமாள் எங்கே இருக்கிறாராம்? என்னுடைய நெஞ்சமேயான் இருக்கிறாராம். ஒரு ஆசிரிதனுடைய இதய கமலத்தை அடைய வேண்டும் என்பதுதான் பெருமாளுக்கு நோப் நோக்கம். அதனால தான் வைஷ்ணவ மரபிலே ஒரு அழகான வார்த்தையை சொல்லுவார்கள், சேதன லாபம் ஈஸ்வரனுக்கு. அதைத்தான் சொல்றார், என் நெஞ்சமேயான் என் சென்னியான் தான் அவனை வன்னிஞ்சம் கீண்ட மணிவண்ணன். தானவனை என்ன யாரு? அந்த இரண்ய கசிப்பு இருக்குது இல்லையா, அவனுடைய வன்னெஞ்சம் கீண்ட மணிவண்ணன். முன்னம் சேய் ஊழியான் ஊழி பெயர்த்தான் உலகத்து மாழியான் அத்தியூரான் என்னட்டு அந்த அத்தியூரானை நினைத்து ரொம்ப அழகான பாசுரம். அந்த பாசுரத்தை பாடி நாளைக்கு திருவோண விரதம் இருந்து அந்த ஜேஷ்டாபிஷேகத்தை மனதிலே நினைத்து கொண்டு அந்த வரதனுடைய திருவடியை நினைத்தால் நமக்கு வரங்கள் பல தானாக கிடைக்கும்.